சின்ன பட்ஜெட், நல்ல கதை அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருந்தது. அதை ஃபர்ஸ்ட் உடைச்சு பெரிய நூறு கோடி வந்தது உங்களோட புலிமுருகன். அந்த புலிமுருகன் நூறு கோடி வரும்போது ஒரு மனநிலை எப்படி இருந்தது? இந்த படத்தோட பட்ஜெட்டே அதை விட ரெண்டு மடங்கு போட்டு இது ஒரு ஆயிரம் கோடி. இந்த புஷ்பா டூ தாண்டி ஆயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி வருமா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த கோடி கணக்கெல்லாம் நமக்கு தெரியாத. We created a good film இல்லை? அந்த கோடிக்காக தான் படம். How do you know? எப்படி தெரியும் இந்த படம் அவ்வளோ டுவெண்ட்டி செவனுக்கு அப்புறம் படம் எல்லாரும் பார்த்து தானே சொல்ல முடியும். ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு, இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணும், அஹ், அந்த மாதிரி இல்லை. This is ஒரு ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் Lucifer. So அதுக்கு இவ்வளோ நல்லா எடுக்க முடியும், அது நம்ம எடுத்திருக்கேன். இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது ப்ளஸ் பண்ணி thank you. ஆயிரம் கோடி கிடைச்சா நல்லது. உங்கள் நாக்கு பொண்ணாக இருக்கட்டும்.
சார் சார் இந்த கேள்வி, டப்பிங் வெர்ஷன் வந்து ஆர்பி பாலா நல்லா பண்றாருன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஓ- அவரோட டைரக்ஷன்ல நீங்க நேரடி படம் பண்றதுக்கு ஐடியா இருக்கா? Mohanlal sir.
எனக்கு புரியல.
இல்ல.
ஆ ஆ அவர் கூப்பிடல, நான் என்ன பண்ணும்? அவரு
Uh, Prithviraj sir, this is for you.
கூப்பிட்டாச்சா? இல்லை இல்லை, அவர் எதுவுமே சொல்லல.
Prithviraj sir, right here.
Yeah, yeah.
This is for you. Uh, sir, uh, you had kind of put out a video uh, introducing all the characters uh, for thirty days. And in that, while introducing your character, you said that uh, as a director, this film, the first part was kind of complicated because there are several characters in this. And the second part is going to be even more complicated because more characters are going to come out. For someone who's not watched the first part, will it be possible for them to understand the story?
Yeah, good question actually. So I have also answered this in multiple platforms across our promotional campaign. Um, இந்த படம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிற விதமே வந்து my writer Murali Gopy and I, we are very particular. இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஃபில்மா கூட இது இது should be able to exist. அதே குவாலிட்டி இதோட இந்த ஃப்ரான்ச்சைஸோட தேர்ட் பார்ட்டும் அப்படிதான் பண்ணணும்னு தான் ஆசையா இருக்கு. So for the question that you asked me, ஆமா, ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலனா கூட you will completely understand the plot, story, narrative, everything of, of second part. ஆமா, நீங்க தியேட்டர்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு வேளை if someone claps for a particular dialogue, somebody who's not seen the first part might think, ஏன் இதுக்கு ஏன் போய் கை தட்டு- தட்டுறேங்கிற ஒரு thought would come. Like little recall, throwbacks அப்படியெல்லாம் இருக்கிறது மேல it's uh, you know it's a completely standalone film. Uh, but having said that, இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் முடியும் போது uh, ஒரு செகண்ட் பார்ட் இல்லைன்னா கூட the story is கம்ப்ளீட்ங்கிற மாதிரி ஒரு ஆர்க்கில் தான் போய் முடிச்சிருக்கோம் அந்த படம். செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் I have taken a chance as a film maker. ஏன்னா செகண்ட் பார்ட் முடியும் போது இப்போ தேர்ட் பார்ட் பார்த்தா தான் அந்த ஸ்டோரி ஃபுல் ஆகுங்கிற ஒரு ஒரு பாயிண்ட்ல தான் இந்த படம் முடியும் போகுது. That's the only difference. என்னை பொறுத்த வரைக்கும் what I'm hoping for is that second part பார்த்து ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காத ஆளுங்க வந்து இந்த படம் பார்த்துட்டு அந்த படம் பார்க்கணும்னு நினைச்சு they should go and revisit that filmங்கிறது தான் என்னோட ஆசை. I hope that happens.
Prithvi sir here. Sir ഇവിടെ രാജേഷ്.
ஆ டியூரேஷனா நான் எடுத்த படம் two hours and forty nine minutes sir. நம்ம படத்துல ஒரு ட்ரெடிஷன் இருக்கு, டுவெண்ட்டி மினிட்ஸ் thanks கார்டெல்லாம் போடுவாங்கல்ல, நம்ம அதான் அந்த ஸோ த்ரீ ஹவர்ஸ் வரும் ஆக்சுவலி.
சார், இது கேரளா பாலிடிக்ஸ் பத்தி பேசுற மாதிரி இருக்குமா?
Prithvi sir ഇവിടെ. Prithvi sir.
இது வந்து கேரளா பாலிடிக்ஸ் பத்தி மட்டுமா இருக்குமா, இல்ல தமிழ் ஆடியன்ஸும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குமா?
இந்த படம் பொலிட்டிக்ஸை பத்தியே கிடையாதும்மா அது. It is ஆமா, so even for first part நீங்க அந்த படத்தை படத்தை வந்து கொஞ்சம் அனாலிட்டிக்கலா பாத்தீங்கன்னா சொல்ற கதைக்கு ஒரு பேக் ட்ராப் டிவைஸா பொலிட்டிக்ஸை யூஸ் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான்.
இல்ல ஒரு டயலாக் அது ட்ரெய்லர்ல வருது.
It's it's not a film about politics. It's not a film that is a story that is existing within politics. ஆமா, பேக் ட்ராப் பொலிட்டிக்ஸ் தான் இருக்கும். ஆமா, இப்போ நான் இது கேரளால இருந்து வர படங்கிறதுனால backdrop is Kerala politics. But அது அதுல சொல்லக்கூடிய கதை வந்து எந்த நாட்டிலையும் எந்த பொலிட்டிக்கல் சினாரியோலையும் இனிமே பொலிட்டிக்ஸ் இல்லாம இன்னொரு சினாரியோலையும் கூட உங்களுக்கு அந்த கதை இமேஜின் பண்ணிடலாம். So it's is that way quite neutral in its existence, I would like to believe.
Prithvi sir ഇവിടെ രാജേഷ്.
Yes yes
Trailer വളരെ ഇഷ്ടപ്പെട്ടു, all the best.
Thank you.
എൻ്റെ ചോദ്യം, ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரைலரில் வந்து ஒரு விஷயம் இது பண்ணியிருந்தீங்க, அந்த ரஜினியோட பாலிடிக்ஸ் விஷயத்தை பற்றி. அதை நீங்கள் இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் ரஜினி சார் மீட் பண்ண இல்லை, அந்த நைன்டீன் நைன்டி டூ நடந்த போயஸ் கார்டன் நடந்த ஒரு இன்சிடென்ட் நீங்கள் ஹைலைட் பண்ணியிருந்தீங்க இல்லையா?
Sorry, Rajini sir? ஆ
ஸோ அது வந்து நீங்கள் ரஜினி சார் மீட் பண்ணும்போது ரஜினி சார் பற்றி அதை சொல்லியிருந்தாரா, இல்லை சௌந்தர்யா ஏதாவது சொல்லியிருந்தாங்களா?
இல்ல, நான் சார் கிட்ட சொல்லல. ஐ மீன், I don't, எனக்கு எனக்கு தெரியல, உண்மையா கூட எனக்கு தெரியல. எங்கேயோ படிச்சது அப்படி அவர் அவரோட வண்டி ஏதோ பிளாக் பண்ணிடுச்சு, ஸோ பயங்கரமா கும்பல் வந்ததுங்கிற எங்கேயோ I I read it somewhere. And when we were devising Lal sir's entry in in part one, எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. I thought that would be a nice incident to get inspired from as a filmmaker. அது uh, எங்களுக்கு வந்து for us in Kerala we only read about it, அப்படி ஒரு லெஜெண்ட், பட் அவ்வளவுதான். ரஜினி சார் வந்து பார்க்க போனது வந்து I I had just finished taking the final out of my trailer from Radhakrishnan sir's studio. So அது எடுத்து முடிச்ச உடனே I wanted to show him my trailer first. ஏன்னா நடுவில் வந்து I had the opportunity to do a film with him and I could not. அதனால புல் ஆஃப் பண்ண முடியல. So I called Soundarya and I asked if I can come and show, and he was very gracious. அவர் வீட்டில் வந்து இன்வைட் பண்ணி and he saw the trailer multiple times and uh, நிறைய வார்த்தைகள் பேசினேன் and I'll never forget it.
Sir, Prithvi sir. Sir, இப்போ வந்து ஆக்சுவலாக லால் சார், மஞ்சு மேம் எல்லாமே தமிழ் ஆக்ட்ரஸ்ன்றதுனால கொஸ்டின் கொஞ்சம் வேற மாதிரி கேட்குறேன். இன்கேஸ் லூசிஃபர் த்ரீ எடுக்கிற ஐடியா இருந்ததுன்னா சென்னையில இருந்து ஏதாவது ஒரு ஆக்டர் கூட ஆக்ட் பண்ணிக்க முடியுமா?
ஏன் த்ரீ டூல இருக்கு?
அப்படியா?
ஆமா.
ஓகே.
Mohanlal
Kishore uh, இருக்காங்க and then there are I think there are multiple people from uh, Tamil speaking actors, not maybe not big stars, நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை சார், இப்போ சிவகார்த்திகேயன் அண்ணாவா இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி யாராவது சார் கூடயே நடிக்கிற மாதிரி.
ஆ தெரியல. நான் த்ரீ வந்து சொல்லி writing, you have an idea. Once அந்த ஒரு ஒரு நரேட்டிவ் ஃப்ளஷ் பண்ணி வரும்போது அது ஒரு தமிழ் ஆக்டரா இருந்தா கண்டிப்பா I would love to work with Sivakarthikeyan and all those people.
Mohanlal sir, sir நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டார்னு தெரியும்ல, எவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கிருக்கீங்கன்னு தெரியும். ஆனா நீங்க ஜெயிலர் படத்துல கெஸ்ட் ரோல் பண்ணீங்க, கமல் சார் கூட என்ன போல் ரோல் பண்ணீங்க, விஜய் கூட ஜில்லால கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்துல அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர்?
I am an actor. அதுக்கு கெஸ்ட் ரோல் அதொன்றும் இல்லை. அது this is like a beautiful exchange of our culture, our love, your friendship. அவர் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம், if you have the dates. இனி டெஃபினெட்லி I will work. சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணுவேன், if I get the time.
Mohanlal sir, ஆக்சுவலாக சமீப சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஆஹ், மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுனில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டு இருக்கு. ஆனால் பட் எம்ரான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நேற்று வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கிறேன். நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும். அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு industry? It's one of the greatest இல்லை? எத்தனை பேரோட பிளட் அண்ட் ஸ்வெட் தானே அந்த இண்டஸ்ட்ரி. தப்பாக நினைக்காத, இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி விடாதுங்க.
Sir Mohanlal sir, sir இங்க இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேறணும் அப்படின்னு நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பத்தி ஏதாவது சொல்லுங்களேன்.
அதுக்கு எதுக்கு சொல்லணும்? சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு we did Pooja. அது தேவசம், அந்த தேவசம் போர்டில் யாராவது somebody leak that receipt to the press. அது எதுக்கு சொல்லணும்? It's all very personal இல்லையா? உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ப்ரே பண்ணுறது, why should you tell? இல்லை, நிறைய பேர் பாருங்க, "I pray for you" എന്നിട്ട് அப்படியே வேற ஏதாவது பேசிட்டு இருக்கும். If I pray for யூன்னு சொன்னால் you must pray இல்லையா? ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர், என்னோட ஒரு brother. So it's nothing wrong. உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம். உங்களை பார்த்தா ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு.
Thank you sir.
Sir, அதே கேள்வியோட கண்டினியூ சார். மம்முட்டி சார் நாங்கள் தமிழ்நாட்டிலேயே நிறைய நாங்கள் வந்து கொண்டாடுறோம் இது பண்ணுவோம். மம்முட்டி சாரோட ஹெல்த் பத்தி நிறைய கான்ட்ரவர்சி நிறைய வந்து இதாயிட்டு இருக்கு. நீங்க ஒரு ஃப்ரெண்டா இருக்கீங்க, உண்மையில அவர் எப்படி இருக்காரு உங்கள்கிட்ட பேசினாரா?
Is fine. அவ்வளோ this is அவருக்கு என்னமோ ஒரு சின்ன ஒரு ஒரு ப்ராப்ளம் இருந்தது, எல்லாருக்கும் இருக்கும். அது மாதிரி தான். Nothing nothing to worry. Okay, thank you.
Prithvi sir, Yeah, here. Anupama from Deccan Chronicle. Uh, congratulations and for the entire team. From morning, the internet has been buzzing with the news like, uh, you know, the uh, advance booking for Empuraan is uh, six point five lakhs and it has crossed ten point eight crores, which is unheard in even for a Bollywood film.
Thank you.
So how do you feel about that?
இல்ல, I'm, like just before I came here is when my producer called me and said, uh, we have just crossed sixty crores. Uh, no, I don't, I mean, globally, uh, worldwide. So um, all of us were quietly confident that the film would be met with a lot of excitement and anticipation. But this is way beyond our dreams. So, நிஜம் உண்மையா சொல்ல போனோம்னா இது எதிர்பார்க்கல ஆக்சுவலி. Yeah, இது வந்து ஒரு ஓகே ஒரு ஒரு வெரி சக்சஸ்ஃபுல் ஃபில்மோட ஃபாலோ அப், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், all that we knew, but this is just any way way beyond anything that we could have imagined, and I'm very, very humbled and thankful for it. And I hope on twenty-seventh uh, we live up to all these expectations that you have placed upon us.
Thank you.